வந்து இந்த மாதிரி அஜித்தை பார்த்ததே இல்லைங்க. அப்படி ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து நல்லா குனிஞ்சு ப்ளீஸ் பிஹேவ் your self, மானமே போச்சு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தை அஜித் ரொம்ப ஹம்பிளாக நல்லா இருந்தார். ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடந்தது. அஜித் டோட்டலி அப்செட். இது அவருடைய அஜித்குமார் கார் ரேசிங் டீமுக்கே ஒரு பெனால்ட்டி போடுற அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவம் வந்து உண்மையிலேயே வந்து அஜித்துக்கு மட்டும் தலைக்குனிவு ஏற்படுத்தலை, நம்ம இந்தியாவுக்கே தலைகுனிவு ஏற்படுத்தியிருக்காங்க சில குரூப் போய். பல கோடிகளுங்க அந்த காரோட விலை. அதில் போய் உட்கார்றதும் செய்யறதும் தள்ளி விடுறதும் தட்டி விட்டு போகிறது ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நியாயமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தவறுங்க. அங்கே இருக்கிற மற்ற ஃபாரினர்ஸ் என்ன நினைப்பாங்க உங்களுக்கு? அதை இதை அஜித் ரசிகர் குறை சொல்லலைங்க, நான் வேதனையாக இருக்குது. அஜித் அந்த அளவுக்கு தலை குனிஞ்சு வந்து பேசுறதை பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குது. அஜித்தோட கிட்டத்தட்ட நான் நிறைய வருடங்கள் ட்ராவல் பண்ணுவேன், 7-8 படங்கள் ஒர்க் பண்ணுவேன். அவருடைய குணம் எனக்கு தெரியும்.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் ஒரு வீடியோ பார்த்தோம், பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அஜித் சார் வந்து ஒரு பக்கம் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க, நம்மளை சுற்றி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி ஒரு பக்கம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி பண்ணாதீங்கப்பான்னு, இன்னொரு பக்கம் கும்பல் வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து உள்ளே புகுந்து கத்தி ரகலை பண்ணி அஜித் அவர்களுடைய காரெல்லாம் சேதம் பண்ணி என்ன சார் நடந்தது? அந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அஜித் சார் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. டீமுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் இவங்க, ஏன்னா அஜித் சார் மூலமாக தானே அந்த கும்பல் வந்து ஃபுல்லாக அட்டாக் பண்ணிச்சு அப்படின்றாங்க. அது அஜித் ரசிகர்கள் கூட கிடையாதுன்னுலாம் சில பேர் சொல்கிறாங்க. என்ன நடந்தது?
இல்லை, அஜித் அவர்கள் அவர் வந்து இந்த மாதிரி அஜித்தை பார்த்ததே இல்லைங்க. அப்படி ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து நேற்று தலை குனிஞ்சு ப்ளீஸ் பிஹேவ் your self, மானமே போச்சு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. காரணம் வந்து சில பேர் ரசிகர்கள் வர்றாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, ரசிகர்கள் அஜித் ஆதரவு தர்றாரு, ஃபோட்டோஸ் எடுக்கிறாரு. இது முன்னாடி நடந்த சம்பவத்துல எல்லாம் கேலரி இருக்கும்போது கிட்ட 500 பேருக்கு மேற்பட்ட வந்தவர்களையும் டைம் ஆச்சு போக சொல்லும் போது தயவுசெய்து என்னை பார்க்க வந்தவங்க வெயிட் பண்ண சொல்லலாம் வரேன்னு சொல்லி போய் இறங்கி எல்லாருக்கும் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காரு. வரல அத்தனை பேர்கிட்டையும் பேசுகிறார். இங்கே கூட நிறைய பேர் பேசுகிறாங்க, நம்ம ரசிகர்கள் கொடுக்கலையே அங்கே கொடுக்குறாங்களே அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. அங்கே அவ்வளோ தூரம் தேடி வர்றவங்க அவ்வளோ மரியாதை தரணும்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் ரசிகர்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அஜித்தே கடவுளேன்னு சொல்லும்போது கூட அது வேணான்னு சொன்னார். தயவுசெய்து கும்பல் போடாதீங்க, வேண்டாம், படம் பார்க்க போனீங்கன்னா யார் படம் போடலாம் அவர் ரசிங்க, ஏன் பேர் இங்கே சொல்லாதீங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அஜித் சொன்னால் கேட்கக்கூடிய நிலைமையில ரசிகர்கள் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. அங்கே வந்து இந்த கேலரியில் வந்து குடிச்சிட்டு வந்து அட்டகாசம் பண்ணி காரில் ஏறி உட்காந்து காரில் கீறல் போகிறது மாதிரி போய் அப்புறம் அந்த குரூப் யார் முக்கியமாக அது தெரியணும். அஜித் ரசிகர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அஜித் ரசிகர் இருந்தால் கூட தயவு செய்து நீங்கள் அண்ணா தலைன்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டில் போய் அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, நம்ம இந்திய அரசாங்கத்துன்னு ஒரு இமேஜ் இருக்குது. இது சென்னையில் நடக்கிற விழா கிடையாது.
புரியுங்களா உங்களுக்கு? இன்டர்நேஷ்னல் லெவலுங்கும் போது அங்கே வந்து ஒரு மரியாதை, இந்தியாவுடைய மானமே போச்சுன்றது மாதிரி அவர் சொல்லும்போது எவ்வளோ வருத்தமாக இருந்ததுன்னு பார்க்க முடிஞ்சுது. பட் சனிக்கிழமை ரொம்ப ஹம்பிளாக ஜாலியாக இருந்திருக்கார். இது அவருடைய முக்கியமான ஒரு நபர் அங்கிருந்து எடுத்து சொன்ன ஒரு வீடியோவை தான் நான் இப்போ உங்களுக்கு அவர் பேசுகிறத நான் கன்வே பண்ணுறேன், வேறு யாரும் சொன்னதில்லை. பட் அவர் சனிக்கிழமை அஜித் ரொம்ப ஹம்பிளாக நல்லா இருந்தார். ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடந்தது. அஜித் டோட்டலி அப்செட். இது அவருடைய அஜித்குமார் கார் ரேசிங் டீமுக்கே ஒரு பெனால்ட்டி போடுற அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்துருச்சு. மிகப்பெரிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். 2 நாள் அவர் சரியாக தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும்போது நமக்கு அந்த சம்பவத்தை அந்த வீடியோவிலேருந்து அந்த வாக் பண்ணி வரும்போது கூட்டத்தில் சமாளித்து அவர் பண்ணுற பேசுகிற விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முக்கியமாக இங்கே அஜித் கோவப்பட்டது கூட கோவப்படலை, அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான்னு நினைக்கிறேன். நினைத்தேன். நடக்கிறது எங்கே? வெளிநாட்டில். இந்தியாவில் நடந்தாலே தவறு ஒத்துக்க மாட்டார். வெளிநாடுங்கும் போது இந்திய மக்கள் இப்படி தானா, அஜித் இந்தியர் இல்லையா, ஏன் இப்படி இருக்கான் அவரோட ஃபேன்ஸ் அப்படின்னு கேள்விகள் வரும் இல்லையா? ஸோ தயவு செய்து இனிமேல் வந்த அஜித் ரசிகர்கள் வந்து பார்க்க போங்க, எங்கேனாலும் போங்க, உங்களுக்கு ரிசீவ் பண்ணுறாரு. இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கணுங்கிறது தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு 3 முறை காரஸில் விருதுகள் வாங்கி கொடுத்து அந்த ஃப்ளாக்கோட ரொம்ப ஹாப்பியாக வந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த முறை கூட பார்த்தீங்கன்னா துபாய் ரேஸில் வர முடியல அவர்னால. அதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக கூட தான் பார்க்கப்படுது. இப்போ ரசிகர்களுடைய வந்துட்டாங்க பார்க்கணும் போது அந்த கார் ரேஸில் முழு கவனம் இருக்கணும். 3 குட்டிகள் நடிச்சதை பார்த்துருப்பீங்க. உயிரம் பணையம் வச்சு அவர் வந்து கேமில் இருக்கார்.
என்ன வேணாலும் நடக்கலாம்
கரணம் தப்பினால் மரணம். அது சர்க்கஸில் அந்த மேலே பந்தல் வந்து குட்டி அடிப்பாங்க, அதோட மோசங்க இது. அப்படி நம்மளுடைய அவருடைய ஆம்பிஷன், அவருடைய லட்சியம், இது ரசிகர்களுக்கு பெருமை இல்லை, இந்திய அரசாங்கத்துக்கு பெருமை சேர்க்கிறாரு. அப்படிங்கும்போது இதுக்கடையில் அவர் எவ்வளோ வந்து விபத்துக்குள்ளாகி spinal cord operation, leg, head, கை, உடம்பு பூரா ஆப்ரேஷனுங்க, போல்டு நட்டு ஸ்டீல் தாங்க வச்சுருக்காரு. அப்படின்னு இவ்வளோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்த ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னா ரசிகர்கள் எப்படி இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த ரசிகர்னால அவர் இப்போ வந்து ரொம்ப தளம் குடிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம இந்த அவர் கையெடுத்து கும்பிடுற விஷயத்த நம்ம பார்க்க முடியுது. நம்ம அந்த நிலைமைக்கு தள்ளலாமா? முதல்ல ரசிகர்கள் வந்து நிறைய பேர் கோவிக்கிறாங்க, ஏன் அஜித் இப்படி பேச வைக்கிறான்னு. நீங்கள் செஞ்சதுனால தானே அவர் பேசுகிறாரு. வெளிநாட்டில் மற்றவங்களோட பார்வைக்கு எப்படி இருக்கும்? ஓ, ரசிகர்கள் இவ்வளோதான் சீப்பாக இருப்பாங்க அப்படின்னு ஸோ நினைக்க மாட்டாங்களா?
சார். அவர் அஜித் வந்து அவர் தன்னோட எல்லா ரசிகரையும் சொல்லலை, அங்க கெலாட்டா பண்ண வந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட தான் அதை சொன்னாரு.
எஸ், ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்த குரூப்பை தான் சொல்கிறாரு. அது அஜித் ரசிகர்னு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்கள தன்னுடைய ரசிகர்கள் இருக்க மாட்டேன் நம்பிக்கை அவருக்கு இருக்குது. பட் யாராக இருந்தாலுமே இங்கே வந்தவர்கள் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க, இப்படி சம்பவம் நடக்கக்கூடாது.
எதனால் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறார். அவர் ரசிகராக இருந்தாலும் சரி, ரசிகர் இல்லாட்டாலும் சரி, வந்தவர் நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்தவர் தானே இல்லையா? அப்போ இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும் இல்லை, அவர் எப்படி பெருமை சேர்க்கிறாரு? அதை தான் பார்க்கணும். இங்கே நேற்று நடந்த, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவம் வந்து உண்மையிலேயே வந்து அஜித்துக்கு மட்டும் தலைக்குனிவு ஏற்படுத்தலை, நம்ம இந்தியாவுக்கே தலைகுனிவு ஏற்படுத்தியிருக்காங்க சில குரூப் போய். அப்படிதான் நான் பார்க்குறேன். நான் இதை அவருடைய அங்கேருந்து அவருடைய நண்பர் போட்ட வீடியோ நம்ம பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. அவர் வருத்தத்தை தெரிவிக்கிறார். ஃபோட்டோஸ் கொடுக்க முடியல வருத்தப்பட்டாருங்க அஜித்து.
இந்த பிரச்சனை நடந்தனால
பிரச்சனை நடந்து பாதி பேர் வந்து சமைச்சிட்டாங்க. அப்போ நம்மளை பார்க்க வந்து இவ்வளோ சம்பவம் நடந்த பிறகு ஒரு ஃபோட்டோ கொடுத்து வருத்தப்படுறாராம். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. அதை
ஃபேமிலியோட ரொம்ப தூரத்துலேருந்து வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணி இந்த குடிக்கார கும்பல் பண்ண அட்டகாசத்தால உண்மையான அஜித் ரசிகர்கள் பாதிக்கப்பட்டாங்க.
எஸ் எஸ் பாதிக்கப்பட்டாங்க. ஃபேமிலியோட இவ்வளோ எடுக்க முடியல அவர்னால, மனசு கஷ்டமாக இருக்குன்றாரு. இவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு உங்களுக்கு. அதை இது எப்படி பார்க்கிறது? ஆனால் இங்கு வந்து வேறு முறையாக சித்தரிக்கப்படுது. அஜித் தன் ரசிகர் வந்து அவமானப்படுத்திட்டாரு, திட்டிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு கிடையவே கிடையாது. அந்த அஜித் வரக்கூடிய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் அஜித் தலை குனிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
நீங்கள் அவர் கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
எஸ், எனக்கு தெரியும், அஜித்தை பற்றி தெரியுங்க நல்லா. அன்பு வச்சாலும் அவர் வைக்க முடியாதுங்க. அப்படி ஒரு என்ன சொல்ற ஒரு கேரக்டருங்க அவர். ரசிகர்கிட்ட இன்னமும் ஏங்க ஃபாரின்ல போகிற ரசிகர் அத்தனை பேர் பார்க்குறாரு இல்லைங்க. வேணாம்னு சொல்றது எவ்வளோ நேரங்க ஆகும் உங்களுக்கு? ரசிகர்கள் நான் பார்க்க விரும்பல, கார் ரேஸில் சொல்றது எவ்வளோ நேரம் உங்களுக்கு? பார்க்குறாருல்ல. இவர்களையும் என்ன, நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க பாருங்க, உங்களோட அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபோட்டோஸ் எடுக்கிறேன், பேசுகிறேன்றார். அதுக்கு மீறி இந்த கும்பல் நடந்திருக்குன்னா அஜித்துக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காகவே ஒரு கும்பல் செயல்பட்டு தான் நான் நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக. ஏன்னா சில நேரங்களில் வந்து குடிச்சிட்டா என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டதுக்கு அப்புறமா அஜித்தை பார்த்த உடனே அது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க தெரியாமல் அதை அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு இப்போ வரைக்கும் நம்மளால் சரியாக இது பண்ண முடியல. ஸோ அதனால தான் அவர் வருத்தம் தெரிவிச்சார் போல. அன்றைக்கி நிறைய பேர் வந்து
இல்லைங்க, குடிச்சிட்டு எதுக்கு இங்கே போகணும்? நீங்கள் கேம் பார்க்க போறீங்க, அஜித்துடைய கார் ரேஸ் எப்படி ஓட்ட போகிறான்னு பார்க்க போகிறீங்க. அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு போனால் நீங்கள் என்ன பார்ப்பீங்க? நீங்கள் அந்த காரோட விலை என்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு பல கோடிகளுங்க அந்த காரோட விலை. அதில் போய் உட்கார்றதும் செய்கிறதும் தள்ளி விடுறதும் தட்டி விட்டு போகிறது ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நியாயமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தவறுங்க. அங்கே இருக்கிற மற்ற ஃபாரினர்ஸ் என்ன நினைப்பாங்க உங்களுக்கு? அதை மற்ற மற்ற நடிகர் மற்ற காரே சொல்லுங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் பரவாயில்ல.
ஒரு மாதிரி நம்மளை ஷேமாக பார்ப்பாங்க.
ஆமாங்க, ஓ இந்தியானா இவ்வளோதானா, இந்திய மக்கள் இவ்வளோதானா, அஜித்துடைய ஃபேன்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்த ஃபேன்ஸ் இப்படி தான் வழிநடத்துவாரா அவர், குடிச்சிட்டு வர அளவுக்கு சொல்லுவாரா அப்படின்லாம் பேசுவாங்க.
இது அஜித்துக்கு நீ உண்மையான ரசிகர்களாக இருந்தாருன்னா வந்தவர்களை அவர் கொண்டாடணுங்க. அவர் வரும்போது கார் ரேஸ் வரும்போது ஊக்கத்தை கொடுக்கணுங்க. அதுதான் உண்மையான ரசிகர்கள்.
இன்னொரு சம்பவம் கூட நடந்தது. லாஸ்ட்டாக வந்து அஜித் சார் ரேஸ் ஓட்டும் போது அவர் கூட ஓட்டுறவங்கள வந்து கிண்டல் பண்ணாங்க, நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, தோத்துருவீங்க அப்படின்னப்போ அஜித் சார் சொன்னார், அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, அவங்க நம்மளோட கோ கண்டஸ்டன், நம்மளோட போட்டிடுறாங்க, அதனால நீங்கள் அவங்கள தரக்குறைவாக பேசாதீங்க, என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரியான பாசிட்டிவ் வீடியோலாம் வந்துச்சு.
எஸ், ஆமாம், அதுதானங்க கரெக்டான வேர்டு உங்களுக்கு. எல்லாருமே போட்டியில் கலந்துக்கிறாங்க, எல்லாருமே வெற்றி நோக்கத்தோடு தான் போவாங்க. யார் வெற்றி பெற்றாலுமே சந்தோஷம் அஜித் சொல்கிறார். அப்போ ஒருத்தர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணி ஒருத்தர் என்கரேஜ் பண்ணுறது வந்து அது அது நல்ல முறை இல்லை.
அவங்களையும் என்கரேஜ் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தவறு. அது கைத்தட்டுங்க, அஜித் வரணும், நீங்கள் அஜித் பேரை சொல்லுங்க, தலை பேரை சொல்லி கத்துங்க, கைத்தட்டுங்க, ஆறாயிரம் விசிலடிங்க, அதெல்லாம் வேற. அது உற்சாகப்படுத்துங்க. இன்னொருத்தர் நீங்கள் குறைச்சி மதிப்பிட்டு அஜித் வரணும்னா அது அஜித்துக்கு அவமானம். அது அவரு டிஸ்கரேஜ் பண்ணி இல்லையா, அவரை வந்து குறைவாக நீங்கள் வந்து பேசி பண்ணும்போது அவருடைய கவனத்தை சிதறடிக்கிற மேட்டர் அது. பட் கார் ரேஸில் தெரியாது, ஸ்பீடாக போவாங்கன்னு வச்சுங்க, தட்டினா 250 கிலோமீட்டர் ஸ்பீடு, அது வேற. பட் இருந்தாலும் அது தவறு இல்லையா ஒரு விஷயம். அதை தான் அஜித் இங்கே விரும்பலை. ஆனால் இந்த சம்பவம் உண்மையிலேயே வந்து ஒரு பிளாக் மார்க் தான் அஜித்துக்கு. அவருக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்திய தமிழ் திரையுலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் தான் நினைக்கிறேன் நான்.
ஏன்னா வீடியோ வெளியே வந்துருச்சு.
வந்துருச்சு உங்களுக்கு. அதை அஜித் முகத்தை பார்த்தீங்களா நீங்கள்? இனி எப்படி அந்த கார் ரேஸ் வந்து அது எப்படி இனிமேல் வந்து கவனம் செலுத்த முடியும்? ஸோ ரசிகர்கள் வந்தாங்கன்னா எப்படி அவர் பார்க்க முடியும்?
ஒரு
இனிமேல் வந்து செக் பண்ணுவாங்கங்க, இன்னும் குடிச்சிட்டு வர்ற அஜித் ரசிகரா, ஸோ தனியாக ஒதுக்குங்க போகிற கேங்கில், ஸோ தனி கீழே விடுங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்க, சாரை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா வெளில அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னால் யாருங்க அசிங்கம்? தப்பு இல்லையா? அஜித் வந்து ரசிகரை நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தை மனைவி மக்களை பாருங்கன்னு சொல்கிறார். அதற்கப்புறம் என்ன பாருங்கன்னு சொல்கிறார், என் படத்தை பாருங்கன்னு சொல்கிறார். உங்களால் தான் நான் என்னுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி இன்னைக்கு 150 கோடி சம்பளம் வரணும்னா நீ உங்களுடைய ஆதரவு தான். நீங்கள் 200 ரூபா கொடுத்து பார்க்குறதெல்லாம் நான் இதில் உயர்ந்து நிற்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. சுயநலத்திற்காக நான் யாரையுமே உபயோகப்படுத்த மாட்டேன் ரசிகர்ன்ற அந்த வார்த்தையும் சொல்லும் போது உங்களை ஒரு நல்வழிக்கு கொண்டு போகணும்னு விரும்புகிற ஒரு அஜித்தை நீங்கள் எப்படி உயர்த்தி வச்சு பார்க்கணும். இது அஜித் ரசிகர் குறை சொல்லலைங்க, நான் வேதனையாக இருக்குது. அஜித் அந்த அளவுக்கு தலை குனிஞ்சு வந்து பேசுறதை பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குது. அஜித்தோட கிட்டத்தட்ட நான் நிறைய வருடங்கள் ட்ராவல் பண்ணுவேன், 7-8 படங்கள் ஒர்க் பண்ணுவேன். அவருடைய குணம் எனக்கு தெரியும். தன் உயிரை விட அந்த கார் ரேஸை வந்து அளவுக்கு அதிகமாக மதிக்கிறார்.
அதுக்காக தான் அவர் சினிமாக்கே வந்தார். பைக் வண்டி வாங்குறதுக்கு தன்கிட்ட காசு இல்லை, ரேஸ் போகிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாடலிங்குள்ளேயே வந்தார்.
எஸ், தன்னுடைய ரசிகர்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அஜித். சுருக்கமாக நான் சொல்கிறேன் சார், அஜித்தும் மிகப்பெரிய சாதனை படைக்கணும். மீண்டும் சொல்கிறேன், தன் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடியவர் car race Ajith, bike race ரெண்டையுமே. அப்போ அவர் அடுத்த கட்டத்தை நீங்கள் கொண்டு போகணும், ரசிகர்களாக நீங்கள் தான் உயர்த்தி பார்க்கணும்.
அவரை இன்னும் மேன்மேல் சிறப்பாக நீங்கள் கொண்டு போகிறதுக்கான வழிமுறையில் ஏற்படுத்தணும். இது அஜித் ரசிகர்கள் கண்டிப்பாக செய்யணும், செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வீடியோ பார்த்த பிறகு தயவுசெய்து பார்க்காதவர்கள் கூட அஜித்தோட அந்த வீடியோ பாருங்கள். என்ன மாதிரி அவர் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி வெளில வந்து வர்றாரு. அப்படி அவர் இந்த நடந்த விஷயங்களை பதிவு பண்ணுறவர் வந்து வேதனையோடு பேசுகிறார். சரி, அடுத்த முறை நீங்கள் வாங்க, படம் ஃபோட்டோ எடுக்க முடியாதவங்கள நானே இருந்து ஃபோட்டோஸ் எடுக்க ஏற்பாடுகள் பண்ணுறேன்,
ஆனால் தயவுசெய்து குடிக்காம வாங்க.
குடிக்காமல் வாங்க. குடிக்க சார், குடிக்காம சார் வரணும். எதுக்கு குடிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். ரேஸ் நடக்குது, அங்கே நீங்கள் வந்து குடிச்சிட்டு என்ன பண்ண முடியும், என்ன ரசிக்க முடியும்? முதல்ல நீங்கள் அஜித்தை பார்க்குறதுக்கு வர்றீங்க, அவர் கார் ஓட்டுறதை ரசிக்கிறதுக்கு வர்றீங்க, வெற்றி புறன்னு ஆரவாரம் கொடுங்க, கை தட்டுங்க. குடிச்சிட்டு வந்தால் நீ என்ன கிடைக்கும்? தயவுசெய்து இனிமேல் இந்த தவறை வந்து அஜித் ரசிகர்கள் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் செய்தாலுமே தயவுசெய்து செய்யாதீங்க.
திரும்பவும் பதிவு பண்ணுறோம், குடிச்சிட்டு வந்தவங்க அஜித் ரசிகர்கள் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் கன்ஃபர்மேஷன் ஆகல.
கன்ஃபர்மேஷன் ஆகலை, அதுதான் சொல்ல வரேன்.
அது ஒரு கும்பல், அவ்வளோதான்.
ஒரு குரூப் குடிச்சிட்டு வந்திருக்காங்க. பட் இங்கே அஜித் ரசிகர்களோட போர்வையில வந்திருக்காங்க. அது உண்மையிலே அஜித் ரசிகர்களா ரசிகர் இல்லையாங்கிறது வந்து இனிமேல் தெரிய வரும், கண்டிப்பாக தெரியும். அது அஜித்தே என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிருவார். இப்போ தன்னுடைய ரசிகர்கள் செய்ய மாட்ட நம்பிக்கை அவருக்கு இருக்கு. ரசிகர்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. அந்த நம்பிக்கை ரசிகர்களை காப்பாற்றணும்னு தான் நான் நினைக்கிறேன் சார். உண்மையான ரசிகர்கள் அஜித்தை வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, வரவேற்கிறாங்க. எவ்வளோ விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது ஊர் ஊருக்கு. இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட ரசிகர்கள், அதாவது இவர் வந்து எந்த கட்சியிலும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஜித்தோட ரசிகர்கள் எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. ஏகப்பட்ட 10 கட்சி இருக்குன்னா 10 கட்சியிலுமே இருக்காங்க. இந்த எலெக்ஷன் வரும்போது இவர் வந்து யாருக்குமே இவர்களுக்கு ஓட்டு போடுங்க, அவர் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற விஷயத்த அஜித் வரை சொன்னதாக சரித்திரமே கிடையாது. என்னுடைய ரசிகர்கள் என் கூட இருக்காங்க, படத்தை ரசிக்கிறாங்க, அவர்கள் எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுங்க, நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் ஒரு சில குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரசிகர் மன்றத்தினுடைய பேர் எல்லாம் போட்டும் போஸ்டர் ஒட்டும் போது பேனர் வினைல் பேனர்லாம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஃபோட்டோவை போட்டும் இந்த கட்சிக்கு வாக்களிங்கள் மாதிரி சில விஷயங்களையும் பண்ணிட்டாங்க. இது நாளையில் அஜித்துக்கு ஸோ தகவல் வரும்போது அவர் கொஞ்சம் கூப்பிட்டு வச்சே பேசினார். நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுங்க, தவறே கிடையாது. ஆனால் இந்த கட்சி அந்த கட்சி நீங்கள் வந்து அவ்வளோ ரசிகர்கள் எல்லாருமே இருக்கும்போது என்னுடைய ஃபோட்டோவை போட்டு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நான் ஆதரவு சொல்கிறது மாதிரி போகும். அது எனக்கு விருப்பம் இல்லை. நானும் ஒருத்தருக்கு ஓட்டு போடுறேன், நீங்கள் ஒரு ஓட்டு போட்டுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரசிகர்களை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. ஒரு சில பேர் கேட்டாங்க, ஒரு சில பேர் கேட்க விரும்பலை, திரும்பி மண்ணுனாங்க. சொல்லி சொல்லி பார்த்தாரு. அப்போ ரசிகர் மன்றம் ரசிகர்கள் இருந்தால் தானே தன்னுடைய இமேஜ் போகும், பேர் ஒரு அஜித் இவர்களுக்காக பண்ணுறான்னு ஒரு விஷயத்த போயிடக்கூடாதுன்றதுனால ரசிகர் மன்றத்தை டோட்டலாகவே கலைச்சார். ரசிகர்களாக இருங்க போதும், மன்றம் நீ கிடையாதுனார். ஆனாலும் அந்த ரசிகர்கள் மன்றத்தை கலைச்சாலுமே அஜித்துடைய உயிர் ரசிகர்களாக தான் இன்னமும் இருக்காங்க.
வரக்கூடிய படங்கள் கூட இன்னமும் பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணுறது, வெடி வெடிக்கிறது, மாலை போடுறது, ஸ்வீட் கொடுக்கறது, டொனேட் பண்ணுறதுங்கிற அளவுக்கு விஷயம் பண்ணுறாங்கன்னா அன்றையிலேருந்து இன்றைக்கி இருக்கிற அஜித்தோட உண்மையான ரசிகர்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது இன்ன வரைக்குமே இதை. ஸோ அதனால் இந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கும்போது திரும்ப இன்னொரு விஷயத்துக்குள்ளே போகிறேன். இந்த கசப்பான அனுபவங்கள் சில விஷயம் நடக்குது பார்த்தீங்களா, அதனால தான் ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தினால தான் அஜித் வந்து இங்கே ரசிகர்களையும் அவருடைய படங்களுக்கு ப்ரொமோஷனோ போக்குவரத்தை பேசுகிறதையும் டோட்டலாக அவாய்ட் பண்ணார். இப்போ துபாயிலேயே பேட்டி கொடுக்குற ரசிகர்களை பார்க்குற போது இங்கே வந்து அதுக்கு வேண்டிய வேலைகள் பண்ணுற மாதிரி சூழ்நிலையும் இருந்தது. இப்போ இந்த சம்பவத்தை பிறகு அவர் என்ன பண்ணுவார்? மீண்டும் அதே நிலைக்கு நீங்களே தள்ளனா எப்படி? ஏற்கனவே தள்ளுனால வரல, அவர் வீடு தள்ளப்பட்டார். ஸோ அதனால் இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்கணுங்கிறத நான் சொல்ல வரேன். அஜித் ரசிகர்கள் ரசிகர்களை மட்டும் இருங்க.
ஓகே சார், ஏன்னா ஒரு கிளாரிட்டி வேணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வசதியாக இருக்குதோ அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அஜித் ரசிகர்களை அந்த இடத்துல அவமானப்படுத்தவில்லை. அன்னைக்கு குடிச்சிட்டு வந்த நபர்கள்கிட்ட போயிட்டு அவங்கக்கிட்ட கூட நீங்கள் அவர் வந்து பிஹேவ் பண்ணி தான் கேட்குறாரு, தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரே தவிர வாடா போடான்னு அந்த மாதிரி எந்த ஒரு வேர்ட்ஸ்லுமே சேர்க்கல.
எஸ், கையெடுத்து கும்பிட்டு தான் பார்த்துருப்பீங்க.
அவங்ககிட்ட கெஞ்சி கேட்குறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அஜித் ரசிகர்கள் கிட்ட கேட்கல, குடிச்சிட்டு வந்த நபர்கள் கிட்ட தான் அதை அவர் கேட்டாருங்கிறத இந்த வீடியோ மூலியமா நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம்.
எஸ் எஸ், அது தெளிவாக சொல்லிட்டோம் நம்ம. ஏன்னா குடித்தல் யாருன்னு தெரியாது. 1000 பேர் இருந்தாலும் 1000 பேரும் குடிக்கல. சட்டன் ஒரு குரூப் பண்ணியிருக்காங்க.
குரூப் பண்ணியிருக்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதை அந்த குரூப்பு கிட்ட தான் இன்னைக்கு அஜித் பேசியிருக்காரு.
எஸ், அந்த குரூப் யார் பேசியிருக்காரு. அந்த குரூப் யாருங்கிறதையும் அஜித் கிட்டத்தட்ட யாருங்கிறத ஒரு தகவலை சேகரிக்கும் சொல்லியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் உங்கள் மேலே வச்சிருக்கிற ஒரு மரியாதை, ஒரு அன்பு, ஒரு காதல் இது அஜித்துக்கு எப்பவுமே இருக்கு.
அது இப்போ வரைக்கும் இருக்கு.
இதற்கு பிறகும் திரும்பி வந்தாங்கன்னா அவர் கூப்பிடுங்க, நான் ஃபோட்டோஸ் எடுத்து அவர்களை பார்த்து பேசணும்னு சொல்லியிருக்காராம். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? தயவுசெய்து யாருமே ஆர்வக்கோளாறுல நீங்கள் எதையும் பண்ணாதீங்க. நீங்கள் விரும்புகிற அஜித்துக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கிறாதீங்க. உங்கள் மேலே மிகுந்த மரியாதை அன்பு வச்சிருக்காரு. உங்களால தான் இந்த அஜித் நிலைமையில இருக்காங்கிற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு.
ஓகே சார், நன்றி. ஏன்னா ஒரு முறை கடைசியாக ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் இந்த கார் ரேஸ்லலாம் ஈடுபடுறீங்களே, இதனால் உங்கள் உயிர் கூட ஆபத்து ஏற்படும்ல சார் அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு சொன்னார், எனக்கு எதுவுமே ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டப்போ, என்னோட ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க வந்து எனக்காக தினம் தினம் ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ப்ரேயரால தான் இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் திரும்ப திரும்ப நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு ரசிகர் மேலே அந்த அளவுக்கு புகழ்ந்து தான் சொன்னார்.
எஸ்,
எங்கேயுமே விட்டு கொடுக்கல தன்னோட ரசிகர்களை. ஸோ அதை நம்ம இந்த இடத்துல ஞாபகப்படுத்திட்டு என்றைக்குமே அஜித் அவங்க ரசிகர்களை இந்த மாதிரி அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு வீடியோ வச்சுட்டு யாரும் எதுவும் சொல்லாதீங்க.
இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவமானப்படுத்துறது இல்லைங்க. அவர் ரசிகர் மேல அந்த ஒரு அளவு கூட இப்போ வீட்டில் ஒரு குடும்பத்திலிருந்தால் அண்ணன் இருந்தால் தம்பி திட்ட மாட்டாங்களா சொல்ல உரிமையோட?
ஆமாம்,
அந்த ஒரு வியூல தான் அவர் உரிமையை எடுத்துக்கிறார்,
அதனால தான் அவர் கூட இருந்தவரே அந்த வீடியோஸ் போட்டு விளக்கம் கொடுத்துருக்காரு.
பேசியிருக்காரு.
நம்ம சொன்னது வந்து இப்போ அஃபிஷியலான விளக்கம். நம்ம மனசுல நம்ம வீடியோ பார்த்து பேசல, அஃபிஷியலாக கொடுத்த விளக்கத்தை இங்கே நம்ம சொல்லியிருக்கோம்.
எஸ் எஸ், அதை தெளிவுபடுத்திருக்கோம். அஜித் இன்னும் அஜித் யாருங்கிற விஷயத்தையும் இதுக்கு மேலே நம்ம சொல்ல வந்திருக்கோம். ரசிகர்கள் மட்டுமே வந்து பிரார்த்தனை பண்ணலாங்க. இன்னொரு விஷயம் தெளிவுபடுத்திடுறீங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த 3 குட்டிகார் நடித்த கார் விழும்போது இவர் பார்த்துட்டு பயந்து போயிட்டார் ரஜினி சார். உடனடியாக அஜித் ஃபோன் போட்டிருக்காங்க, அஜித் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணு, பார்க்கும்போதே பயந்துட்டேன் நான், உனக்கு ஏதாவது ஆச்சான்னு கேட்டிருக்காரு. அப்போ அவருடைய வேண்டுதல் இருக்குது அப்படிங்க. ஒட்டுமொத்தமாக அஜித்தை விரும்புகிறவள், அஜித் நல்லா இருக்கணும், வெற்றி பெறணுங்கிற அவருடைய வழிபாடுகள் நிறையா இருக்குன்னு சொல்ல வரேன் இந்த இடத்துல. அதனால் மீண்டும் சொல்லிக்கிறேன், ரசிகர்கள் மேலே அஜித் அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிருக்கார். நீங்களும் அதே மாதிரி வைங்கன்னு சொல்லிக்கிறேன் விரும்புகிறேன் சார் நான்.
நன்றி சார்.
நன்றி.